சொல்லுவாங்க, ஒரு ஒரு இளைஞன் இப்படி கீழே நின்றுட்டு இருந்தானா, ஒரு இளைஞன் கீழே நின்றுட்டு இருந்தானா. அந்த இளைஞனை ஒரு வயதானவர் திட்டிக்கிட்டு இருந்தாராம், பயங்கரமா போட்டு பயங்கரமா திட்டிட்டு இருந்தாராம். ஒரு வயசானவர் அந்த இளைஞனை திட்டிட்டு இருந்தாராம். அப்ப திட்டிட்டு இருந்த போது இப்படி மேல இருந்து ஒருத்தர் பார்த்தாராம், என்ன இது இளைஞன் வயசானவர் திட்டுறாரு. யூஸ்வலா யங்ஸ்டர்ஸை திட்டினா என்ன ஆகும்? ஒரு லெவலுக்கு மேல டென்ஷன் ஆயிடுவாங்க. ஏன்பா ஒரு லெவலுக்கு மேல யங்ஸ்டர்ஸ் என்ன பண்றாங்க, டென்ஷன் ஆயிடுவாங்க. இவர் பாக்குறாரு, அந்த யங்ஸ்டர் யங்ஸ்டர் வந்து திட்டு வாங்குறாரு, அந்த அந்த பெரியவர் வந்து திட்டிட்டு இருக்காரு, யங்ஸ்டர் திட்டு வாங்குறாரு. இதை பார்த்து கொண்டிருந்த அந்த அந்த நபர் பின்னால கீழே இறங்கி வந்து, எப்பா எனக்கு ஒண்ணு புரியல, அந்த பெரியவர் உன்னை திட்டுறாரு, நீ சின்ன வயசுக்காரனா இருக்கிற, எப்படி இவ்வளவு திட்ட வாங்கிட்டு நீ அமைதியா இருக்கிற அப்படின்னு சொல்றாரு. அப்போது அந்த இளைஞர் சொல்கிறார், இதுதான் வந்து பவர் ஆஃப் ப்ராஃபட் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போது அந்த இளைஞர் சொல்கிறார், நான் அந்த பெரியவர்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறேன், அந்த பெரியவர்கிட்ட கடன் வாங்கியிருக்கேன். கடனை பற்றி எங்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் யாரை பின்பற்றனோ கேட்டவர் முஸ்லீம் கிடையாது. ஆனா இந்த திட்டு வாங்கினார்ல யங்ஸ்டர், அவர் முஸ்லீம். அவர் சொல்றார், எங்க இறை தூதர் கடனை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், அலல் முதீனி ஹக்குன், அலல் முதீனி ஹக்குன், உங்களுக்கு யார் கடன் கொடுத்தாரோ அவருக்கு உங்க மேல உரிமை இருக்கு. அது நீங்களே ஒரு கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும், நம்மளுக்கு கோவம்லாம் வரக்கூடாது கடன் வாங்கிட்டா. ஏன்னா அவன் திட்டுறதுக்கு எல்லா உரிமை இருக்கு. நாங்க ரசூல்லா இந்த சபையின் வாயிலாக அதையும் சொல்லிக்கிறேன். நீ ஒரு ஆள்கிட்ட கடன் வாங்கினீங்கன்னா உங்களை பேசுறதுக்கு எல்லா உரிமை இருக்குன்னு ரசூல்லா சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அந்த இளைஞர் அதை சொல்றார், என்னப்பா சொல்ற? ஆமாங்க, ஐ மே பி யங்ஸ்டர், நான் ஒரு யங்ஸ்டரா இருக்கலாம், ஆனால் எங்கள் தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லி கொடுத்திருக்காங்க அப்படின்னா, நீங்க ஒருத்தர்ட்ட கடன் வாங்கி அதை உரிய டைம்ல தர முடியல அப்படின்னா உங்களுக்கு கடன் கொடுத்தவனுக்கு உங்கள் மீது உரிமை உண்டு, அவன் பேசுறதெல்லாம் நீங்க கேட்டுட்டு தான் இருக்கணும். அதனால நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். அந்த மனிதர் இதை கேட்டார்ல, அவர் முஸ்லீம் இல்ல. அவர் இதை பார்த்துட்டு, ரத்தம் சூடாக இருக்கும் ஒரு இளைஞனின் உணர்வுகளை கட்டுப்படுத்தும் ஒரு தலைவரா இப்படி யாருப்பா அவனுக்கு சொன்னது? எங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி நீ என்ன அவரை பின்பற்ற? அப்படி என்ன அவர் ஒரு தலைவர்? அப்படி என்ன இது ஒரு கருத்தியல் அப்படின்னு படிக்க ஆரம்பிக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படிக்க ஆரம்பிக்கிறார். வரலாற்றில் படித்து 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 பிற்காலங்களில் திருக்குரானுக்கு ஆங்கில மொழிபெயர்ப்பை தந்த மர்முடுக்கிய பித்தாளாக இந்த மார்க்கத்திற்குள் நுழைகிறார்.
அவர் தான் மறுமுடிக்கே பிக்தால். கூகுள்ல போட்டீங்கன்னா வரும் மறுமுடிக்கே பிக்தால் அப்படின்னு. ரொம்ப டஃபஸ்ட் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன். இஸ்லாத்துக்குள்ள நுழைகிறார் எப்படி? அந்த ஒரு உதாரணம், ஒரு விஷயம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத் அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டுதல். நீ கடன் கொடுத்தா நீ கேட்டுட்டு தான் இருக்கணும் ரசூல் எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. ஒரு மனிதர் ஒரே ஒரு இறை தூதரின் வழிமுறையை நடைமுறைப்படுத்தினால், இல்ல கவனிச்சுட்டு தான் இருக்கீங்களா? ஏன்னா மணி பத்து நாற்பது. உங்க ஊர்ல நீங்களாம் முழிச்சிருப்பீங்க போல இருக்கு இல்ல? பதினோரு மணி வரைக்கும் முழிச்சிருப்பீங்களா? முழிச்சிருப்பீங்க. ஏன்னா நம்மெல்லாம் பயான் கேட்டு பழகி இருப்போம். பயான்ல என்ன ஆகும்னா, ஜும்மாக்கு வரும், வந்து தூணுக்கு முன்னால ஃபேனுக்கு கீழே கரெக்டாக செலக்ட் பண்ணி உட்காந்துட்டு, பெண்களுக்கு பாவம் சகோதரிகளுக்கு புரிய வாய்ப்பு இல்லை, உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நிறைய பேர் உட்காந்துருவாங்க. உட்காந்துட்டு அதில் ஹைலைட் என்னன்னா, நான் நம்ம ஜமாத்துல் உலமா மீரான் மிஸ்பாய் ஹசரத் கூப்பிட்டுருந்தாங்க, இது பெரும் ஜும்மா உரைக்கு, இதில் திருச்சியில், இதுக்கு சுதந்திர தினத்தன்னைக்கு. அப்போ போகிறேன், டைட்டாக தூங்குறார் ஒருத்தர். நான் சொன்னேன், எனக்கு தெரிய நான் உங்களுக்கு தாலாட்டு பாடலை, அவரை பார்த்து சொல்லலை தான், எனக்கு தெரிய நான் உங்களுக்கு தாலாட்டு பாடலை, ஆனா நீங்க எங்கேயும் நைட்டு தூங்காம வந்திருப்பீங்க போல தெரியுது, ஆனா நீங்க தூங்குறதுனால எனக்கு டிமாரலைஸ் ஆகுது, ஒருவேளை நான் தான் இருக்கிறனோ அப்படின்னு. அது மாதிரி ஜும்மால என்ன செய்வாங்க அப்படின்னா, ரொம்ப தீவிரமா கவனிக்கிற மாதிரி இருக்கும். எப்படி அப்படின்னா, அவங்க தலையாட்டுறதை பார்த்தா ரொம்ப ஆழமா யோசிச்சு சிந்திச்சு நம்ம சொல்ற கருத்தையெல்லாம் உள்வாங்கி, அதுக்கப்புறம் தான் இமாம் மெம்பர்ல போனோடனே பக்கத்துல என்ன தட்டு, எந்திரி எந்திரி அப்படியே எந்திரிச்சு பதறி கொஞ்ச நேரம் எங்க இருக்கிறோம்னு தெரியாம அப்படியே சிவந்த கண்களோடு, எல்லாரோட எக்ஸ்பீரியன்ஸ் தான், ஏதாவது இல்ல இல்லாததையா சொல்றேன். அதனால எங்க விட்டேன் எங்க விட்டேன் குர்ஆன் டிரான்ஸ்லேட் பண்ணார், மறுமொழிக்கே பித்தால் அங்க விட்டேன். அப்போ ஒரே ஒரு எளிமையான சுன்னத் அவர் திட்டாரி அவர் வாங்கிக்கிறார், ஆனால் அது எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. அதுதான் பவர் ஆஃப் ப்ராஃபட் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுதான் அல்லாஹ்வுடைய தூதரின் சுன்னத்துகளுக்கு என்று இருக்கக்கூடிய தனி மதிப்பு. பிற்காலங்களிலே ஹுதைஃபத்துல் யமான் வேறு பல தேசங்களுக்கு மார்க்க பயணமாக அரசியல் பயணமாக செல்கிறார். அப்படி செல்லும் பொழுது எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிடுறாங்க. அப்படி உட்கார்ந்து சாப்பிடும்போது உணவு பருக்கை வந்து விழுது. இவர் என்ன பண்றாருன்னா, அந்த உணவு பருக்கையை எடுத்து, நம்ம அப்படிதான் சாப்பிடணும், அந்த உணவு பருக்கையை எடுத்து வச்சு சாப்பிடுறாரு. அப்ப பக்கத்துல இருக்கிறவர் சொல்றாரு, என்னங்க இது ரொம்ப ஒரு மாதிரி பார்க்கவே ஆக்வர்டா இருக்கு. பின்னால சொல்றார், இதை இப்படி செய்யலாமா, ஆக்வர்டா இருக்கு அப்படின்னு. அப்போது அவர் பதில் தந்தார், அத்ருக்கு சுன்னத்த நபியினா, அத்ருக்கு சுன்னத்த நபியினா லிஹாவுலாயில் ஜுஹலா, இந்த மடையர்களுக்காக, இந்த இந்த மடையர்களுக்காக எங்கள் இறை தூதரின் சுன்னத்தையா விட சொல்கிறாய்? நீங்கள் உலகில் பல இடங்களுக்கு செல்ல வேண்டிய காலம் வரும், நேரம் வரும், தேவை வரும், சூழல் வரும். அங்கெல்லாம் ஷைத்தான் மிகப்பெரிய மிகச்சரியாக ஒரு செக் வைப்பான். சுன்னத்தை கைவிடு, இதை எடுத்துக்க அப்படின்னு வைப்பான் ஒரு செக்கு. அல்லாஹ்வுடைய தூதரின் வழிமுறையை கைவிடு, இதை எடுத்துக்க அப்படின்னு வைப்பான் ஒரு செக்கு. எல்லாருக்கும் வைப்பான், வைக்காம விட மாட்டான். ஏன்னா தல்பீஸ் இப்லீஸ் என்கின்ற கிதாபில் ஷைத்தான் எப்படி எல்லாம் வருவார்னு ஷேக் அதுல சொல்லி காட்டுறார். டிசெப்ஷன் ஆஃப் ஷைத்தான், தல்பீஸ் இப்லீஸ் அப்படின்னு ஒரு கிதாப்ல ஷைத்தான் எப்படி எல்லாம் ஒரு மனிதனை வழிகெடுப்பான் அப்படின்னு. ஒரு ஊர்ல மூணு அண்ணன் தம்பி இருந்திருக்காங்க. அந்த மூணு அண்ணன் தம்பிக்கு ஒரு தங்கச்சி இருந்திருக்கா, ஒரு சகோதரி. அந்த மூன்று அண்ணன் தம்பிகளும் அந்த காலத்துல நடந்த போருக்கு செல்வதற்காக போனாங்க. அந்த காலத்துல போருக்கு போனா ஒரு ஆண்டு ஒன்றரை ஆண்டு திரும்பி வர வேண்டியிருக்கும். தூரகால போர், ரொம்ப தூரம் போகணும். அப்ப ஷேக் அவர்கள் அந்த கிதாபிலே சொல்லி காட்டுகிறார்கள், அப்படி ஒரு நல்லடியார் அந்த ஊர்ல ஒரு நல்லடியார் இருந்தாரு. அதே ஊர்ல மூணு அண்ணன் தம்பி, அந்த மூணு அண்ணன் தம்பிக்கு ஒரு தங்கச்சி. இந்த மூணு அண்ணன் தம்பியும் ஊருக்கு போறதுனால தங்கச்சி எங்க விட்டுட்டு போறதுன்னு தெரியல. சரி என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் மஷூரா பண்ணிட்டு வேற வழியே தெரியாம அந்த ஊரிலேயே மிகப்பெரிய நல்லடியார், தன்னை மக்களுடைய தொடர்புகளை விட்டும் தன்னை தொடர்புகளை விட்டும் துண்டித்துக் கொண்டு அதிகம் அதிகம் அல்லாஹ்வுடைய இபாதத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நல்லடியார், அவர்கிட்ட போய் கேட்கிறாங்க, உங்களை விட்டா ஊர்ல வேற நல்ல மனுஷன் கிடையாது, அதனால எங்க தங்கச்சி எங்க நாங்க வரத்துக்கு ஒன்றரை வருஷம் கூட ஆகும் திரும்பி வரத்துக்கு, எங்க தங்கச்சியை நீங்க பாத்துக்கங்க அப்படின்னு. அவரு எடுத்த உடனே என்ன சொல்றாரு, அவுது பில்லாஹி மின் ஃபித்னத்தின் நிசா அப்படிங்கிறார். ஐயோ இந்த வேலை எனக்கு வேணாம் அப்படிங்கிறார்.
ரொம்ப வற்புறுத்துறாங்க. இல்ல இல்ல நீங்க தான் பாத்துக்கணும், நீங்க தான் பாத்துக்கணும் அப்படின்னு வற்புறுத்துறாங்க. வேற வழி தெரியாம அவர் என்ன சொல்றாரு, சரி ஓகே, நான் என்னுடைய வீட்டுடைய மேல் பரணையில இருப்பேன், உங்க வீட்டு புள்ள அங்க இருக்கட்டும், அங்க இருக்கட்டும், ஏதாவது நான் வந்து உணவு தயாரிச்சு அதை கொடுக்கிற பொறுப்பை நான் ஏத்துக்கிறேன். அப்படி கொடுக்கறதா இருந்தா நான் தயாரித்து வைத்து பொருளை கொண்டு வந்து அங்க வச்சுட்டு நான் மேல போயிட்டு சொல்லுவேன், உங்க வீட்டு புள்ள எடுத்துக்க சொல்லுங்க அப்படிங்கிறார். சரி, ஏதோ ஒரு வகையில ஒத்துக்கிட்டாரு, சந்தோஷம் அப்படின்னு ஓகேன்னு ஒத்துக்கிட்டார். அவர் என்ன பண்றாரு, பொருளை சமைச்ச பொருளை எடுத்துட்டு வந்து அங்க வச்சுட்டு அங்க போயிடுறாரு. போயிட்டு சத்தம் கொடுத்துறாரு, எம்மா வச்சுட்டேன் எடுத்துக்க அப்படின்ட்டு போயிடுறாரு. அது எப்ப வந்து எடுக்குது எப்ப போகுதுன்னு அவருக்கு தெரியாது. இப்படி கொஞ்ச நாள் போச்சு, இப்படி கொஞ்ச நாள் போச்சு. போன உடனே அவர் மைண்ட்ல வந்து ஒரு ஒரு மைண்ட் வாய்ஸ் கேட்குது அவருக்கு. ஒரு ஒரு மைண்ட் வாய்ஸ் கேட்குது. என்ன கேட்குதுன்னா, சி பாவம், முகத்தை கூட பார்க்காம இப்படி சாப்பாடு எடுத்துக்கன்னு சொல்றியே, அவ சங்கடப்பட மாட்டாளா, அவ சங்கடப்பட மாட்டாளா, அதனால நீ நின்னு அவ எடுக்கிறாளான்னு பார்த்துட்டு போ. இவர் அதனால நின்று, மா அந்த சாப்பாடை வச்சு எடுத்துக்க அப்படிங்கிறார். அவங்க வந்து எடுத்துட்டு போறாங்க. சிறிது நாள் போகிறது. இப்போ ஒரு மைண்ட் வாய்ஸ் கேட்குது. இப்ப ஒரு மைண்ட் வாய்ஸ், நீ எதுக்கு மேல போய் கத்துற, வச்சிட்டு உன் வீட்டு வாசலுக்கு வந்துட்டு அங்க இருந்தே சொல்லலாம்ல, அவங்க தப்பா எடுப்பாங்கல்ல. சரி அதே மாதிரி செய்வோம்னு அங்க சொல்றாரு. கொஞ்ச நாள் போனோடனே இப்போ ஒரு மைண்ட் வாய்ஸ் கேட்டுச்சு. என்ன கேட்டுச்சு? அது என்னது வச்சுட்டு இங்க வந்து சொல்றது, வச்சுட்டு அங்கேயே சொல்லலாம்ல அப்படின்னு. அங்க வச்சுட்டு அங்கேயே சொன்னார். வச்சுட்டு மா எங்கம்மா இருக்க எடுத்துட்டு போமா அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அந்த மைண்ட் வாய்ஸ் சொல்லுச்சு, she is feeling lonely. அந்த மைண்ட் வாய்ஸ் என்ன சொல்லுச்சு? She is feeling lonely அப்படின்னு சொன்னான். அவ தனியா இருக்கா, கொஞ்சம் பேச்சு கொடுக்கலாம்ல அப்படின்னு. திரும்ப அந்த மைண்ட் வாய்ஸ் சொல்லிச்சான், அவள் மீது கை வைக்கலாம் அல்லவா, அவளுக்கு ஒரு முத்தம் தரலாம் அல்லவா. கை வைத்தார், முத்தம் கொடுத்தார், உறவு இருந்தார், குழந்தையும் பிறந்தது. இதுதான் தல்பீஸ் இப்லீஸ்ல ஷேக் அவர்கள் சொல்லித் தருவார்கள். எப்படி இருந்த மனிதனை விபச்சாரி ஆக்கி இப்ப என்ன கிடைச்சு, என்ன வந்துருச்சு, என்ன வந்துருச்சு? விபச்சாரத்தில் ஒரு புள்ளையும் பிறந்துருச்சு. அப்ப அங்கதான் ஷேக் கேட்பாங்க, இத்தோட சைத்தான் விட்டுருவானா, இத்தோட முடிஞ்சிச்சா சைத்தான் வேலை?
தூங்குறார் நல்லடியார், தூங்குறார். தூங்கும் போது அதே மைண்ட் வாய்ஸ் வருது. தூங்கும் போது தூங்குறாரு, ஒரு கனவு வருது. போருக்கு போன அந்த சகோதரர்கள் திரும்பி வருவான், வந்து இந்த குழந்தைய பாப்பான், அட அயோக்கிய பயலே, ஒட்டியாடா எங்க பிள்ளைய கொடுத்துட்டு போனோம் அப்படின்னு உதப்பாங்க. உடனே ஒரு ஐடியா பண்ணு, இந்த இடத்துல அந்த குழந்தைய பொண்ணு புதைச்சிரு. அப்ப நேரா போறார். போய் அந்த பொண்ணுகிட்ட கூப்பிட்டு, தூங்கிட்டு இருந்த பொண்ணை கூப்பிட்டு ஐடியா சொல்றார். பொண்ணு புதைச்சிருவோமா குழந்தைய, எனக்கு பயமா இருக்கு, உங்களுக்காக நான் என்ன வேணா செய்யறேங்கன்னு ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து குழந்தைய கொன்னு குறிப்பிட்ட இடத்துல மைண்ட் வாய்ஸ் எங்க சொல்லிச்சோ அங்க புதைச்சிட்டாங்க. அங்க புதைச்சிட்டாங்க. திரும்பவும் தூங்குறாரு மறுநாள், திரும்பவும் அதே மைண்ட் வாய்ஸ் கனவுல, இவளை யாருக்காவது கட்டி கொடுப்பான், இவள் கன்னி அல்ல என்பது தெரிந்துவிடும், அப்போது பிரச்சனை வரும், அப்போது நீ மாட்டிக்கொள்வாய், அதனால் தூங்கிக்கிட்டு இருக்கிற அந்த பொண்ணை கதையை முடிச்சிரு. இதுக்கு முன்னால நல்லடியார் என்னவா இருந்தாருன்னு தெரியாது. அவர் விபச்சாரி ஆனாரு, விபச்சாரத்தை புள்ளைய பெத்தாரு, அதுல அந்த புள்ளையும் கொன்னாரு. கொன்னுட்டு ஒரு கொலை முடிஞ்சுதா, இப்ப அனுப்பி வைக்கிறான். இப்ப போய் தூங்கிட்டு இருக்க அந்த பொண்ணை கொல்றாரு. கொன்னு அதே இடத்துல புதைக்கிறார். புதைச்சிட்டு ரிலாக்ஸ் ஆயிடுறாரு. அப்பா எல்லா குற்றத்தையும் மறைச்சாச்சு, எல்லா கவனமா கேட்டுக்கணும். எப்படி சைத்தான் நம்மை வெளிகெடுப்பான் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்ததை தல்பீஸ் இப்லீஸ் கிதாபிலே வரிக்கு வரி அழகாக சொல்லித் தருகிறார்கள். அப்பா நிம்மதி ஆயாச்சு, இனிமே பேர் தப்பிச்சுது, யாரும் நம்மள எதுவும் செய்ய முடியாது. அண்ணன் தம்பிங்க எல்லாம் வர்றாங்க, போருக்கு போனவன் ஒரு ஒன்றரை ஒன்றரை வருஷம் கழிச்சு வர்றான். அழுகுறார் நல்லடியார், பச்சை பொய்யன் ஆகிறாரு, நயவஞ்சகன் ஆகிறாரு, கொலகாரன் ஆகிறாரு, விபச்சாரி ஆகிறாரு, நடிகனா மாறுறாரு, நடிக்கிறார் அப்படியே. ஐயோ உன் தங்கச்சிக்கு உடம்பு முடியாம போயிருச்சு, என்னென்னவோ செஞ்சு காப்பாத்தினேன், முடியாம போயிருச்சு, இந்த இடத்துலதான் அப்புறம் நானே அவங்களுடைய இறுதி காரியம்லாம் பண்ணி நல்லபடியா அடக்கம் பண்ணேன் அப்படின்னு அழுகுறாரு. வந்தவங்க முசாபா பண்ணி, ஐயோ நல்லடியாரே, நீங்க எவ்வளவு நல்ல மனுஷன், எங்க தங்கச்சி நாங்க இல்லாத போது இறந்துட்டா அவளை நல்லபடியா அடக்கம் பண்ணிருக்கீங்களே அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்க. விபச்சாரியாக்கி இரட்டை கொலைகாரனாக்குனால சைத்தான். இதோட முடிஞ்சிருச்சா சைத்தானுடைய வேலை? முடிஞ்சிருச்சா? இப்ப அண்ணன் தம்பி தூங்குறான், அந்த மூணு பேர் இருக்கான்ல, அவன் தூங்குறான். அவன் தூக்கத்துல வருது மைண்ட் வாய்ஸ். இப்ப மூணு பேருக்கும் ஒரே மாதிரி கனவு. இந்த குறிப்பிட்ட இடத்தை தோண்டி பாரு, அங்கதான் உன் தங்கச்சி இருக்கு, அந்த தங்கச்சி உடம்பு பக்கத்திலேயே இன்னொரு குழந்தையுடைய பாடியும் இருக்கும், இந்த இரண்டையும் செஞ்சது இந்த நல்லடியார் தான் அப்படின்னு எந்திரிக்கிறான் பதறி மூணு பேரும். அண்ணன் என்னென்ன என்னென்ன தம்பி என்னன்னு பாக்குறான். அப்ப இவன் சொல்றான், இல்லப்பா ஒரு கெட்ட கனவு, நம்ம நல்லடியார் இருக்காருல்ல அவரை பத்தி ஒரு கெட்ட கனவுப்பா. எனக்கும் கெட்ட கனவு பாவம் அந்த நல்ல மனுஷனை பத்தி. எனது உனக்கும் ஒரே கனவா, உனக்கும் ஒரே கனவா, இது என்னமோ கெட்ட கனவு மாதிரி தெரியலையப்பா, என்னன்னு பாத்துருவோன்ட்டு நேரா போறாங்க.
நல்லடியாரை பிடிச்சு உத உத உதைச்சி உரிக்கிறாங்க. வாடா அந்த இடத்துக்கு, எங்களுக்கு அந்த இடம் தெரியும் வா. அந்த இடத்தை தோன்றாங்க. தோண்டி பார்த்தா இரண்டு உயிர்கள் புதைக்கப்பட்டிருக்கிறது. அரசரிடம் அழைத்து செல்லப்படுகிறான். அரசரிடம் அழைத்து செல்லப்பட்டவுடன் அரசர் அவருக்கு மரண தண்டனை விதிக்கிறார். யாருக்கு? அந்த நல்லடியாருக்கு. இதுக்கு மேல எங்க நல்லடியார் அவரு? அவருக்கு மரண தண்டனை. இத்தோட முடிஞ்சிச்ச சைத்தான் வேலை. தாய்மார்களே, அருமை சகோதரர்களே, சின்ன விஷயத்தை வைத்து எப்படி நம்மை இறை தூதரை விட்டும் சைத்தான் பிரிக்கிறான். அந்த சின்ன விஷயத்துல நம்ம காம்ப்ரமைஸ் ஆனதுல இருந்து அது எங்க போய் நிக்குது? நல்லடியார் இப்ப மரண தண்டனை எதிர்நோக்கிட்டு இருக்கார். அப்ப இவ்வளோ நாள் மைண்ட் வாய்ஸ்ல வந்தவன் நேர்ல வர்றான். நேர்ல ஒரு உருவத்துல காட்சி அளிக்கிறான். நான் சொல்ற மாதிரி செஞ்சா உன்னை காப்பாத்துறேன், நீ யாரா அப்படின்னு கேட்கிறார் நல்லடியார். நான் பண்ண பாவத்துக்கு இவ்வளவு பெரிய அசிங்கத்துக்கு ஆளாயிட்டேன், நீ யாரா அப்படிங்கிறார். டேய், முத முதல்ல நீ சாப்பாடு வைக்க போன போது இங்க இருந்து வேணா கிட்ட வச்சு குடு அப்படின்னு மைண்ட்ல வந்துச்சா? ஆமா வந்துச்சு. உனக்கு எப்படி தெரியும்? கேட்கறதுக்கு பதில் சொல்லு. வந்துச்சா? ஆமா வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் வீட்டு வாசலுக்கே போனியா? ஆமா போனேன். இது எப்படி உனக்கு தெரியும்? போனியா? ஆமா போனேன். அதுக்கப்புறம் கை மேல வச்சியா? ஆமா வச்சேன். அதுக்கப்புறம் முத்தம் கொடுத்தியா? கொடுத்தேன். அதுக்கப்புறம் குழந்தைய பத்தியா? அதுக்கப்புறம் அந்த குழந்தைய முதல்ல கொன்னியா? இந்த இடத்துல புதைச்சியா? அதுக்கப்புறம் அந்த பொண்ணை கொன்னியா? புதைச்சியா? ஆமா. இவ்வளவு விஷயம் உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு மட்டும் தானே தெரியும். இவ்வளவு விஷயம் துல்லியமா உனக்கு எப்படி தெரியும்? அடே மடையா, நான் தாண்டா உன்னை படைச்ச ரப்பு, எனக்கு சஜிதா பண்றா அப்படிங்கிறான். அவர் சஜிதா செய்கிறார். அந்த இடத்தை விட்டு அவன் காணாமல் போகிறான். அவனுக்கு அவனுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படுகிறது. அல்லாஹ் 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 என்று அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து கொண்டிருந்த ஒரு நல்லடியாரை போக்கிரியாக்கி, பொறுக்கியாக்கி, பொய்யனாக்கி, கொலைகாரனாக்கி, கடைசியில் அவனை முஷ்ரிக்காக்கி அவனை நரகத்திற்கு எடுத்துச் செல்கிறான் சைத்தான். A small compromise in the tradition of prophet will lead to the hellfire. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன வழிமுறைகளை, அல்லாஹ்வுடைய தூதர் எடுத்து காட்டிய நடைமுறைகளை, அல்லாஹ்வுடைய தூதரின் உஸ்வத்துன் ஹசனாக்களை சிறிதளவு மனம் வந்து நாம் புறக்கணிக்கும் பொழுது அது நம்மை நரகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கிறது. அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அசைக்க முடியாத, யாராலும் மறுக்க முடியாத அன்பை, நேசத்தை வைத்தார்கள் சஹாபாக்கள். உலகில் ஒரு தலைவர், நீங்க இந்த உலகத்துல பார்த்திருக்கலாம், ஒரு தலைவர் மறைந்து விட்டால் அவர் உடலுக்கு முன்னாலேயே இவர்கள் நாற்காலிக்கு அடித்துக் கொள்வார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதருக்கு உடல்நிலை சரியில்லை.
யாரை யார் தொலை வைக்கணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூப்பிட்டு சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அபூபக்கரை தொலை வைக்க சொல்லுங்க அப்படின்னு. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், நீங்கள் நின்று தொலை வைத்த இடத்தில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு இயலவில்லை, அந்த இடத்தில் நான் நிற்பதா என்று என் தந்தை நினைத்தால் அவரால் அதை நிறைவேற்ற முடியாது யா ரசூலல்லாஹ் என்று சொல்லி காட்டினார்கள். உண்மையிலேயே இந்த உலகை விட்டு அல்லாஹ்வுடைய தூதர் பிரிந்து விட்டார்கள். ஆனாலும் எவனெல்லாம் அவனுடைய தலையில் கழுத்தில் தலை தங்கக்கூடாது என்று நினைத்தானோ அவன் மட்டும் சொல்லட்டும், அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகை விட்டு பிரிந்து விட்டார் என்று என்று புத்தி மேதரித்து போனார்கள் அன்பின் காதலின் மிகுதியில். இறை தூதரின் மீது அவர்கள் வைத்திருந்த அசைக்க முடியாத அன்புதான் அவர்களின் முக உலகின் மிகப்பெரிய தலைவர்களாக மாற்றியது. உலகின் பேரரசுகள் அஞ்சி நடுங்கும் தலைவர்களாக மாற்றியது. ஷாம் தேசம் வெற்றி கொள்ளப்படுகிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு போறாங்க. போனா ஒரே ஒரு உதவியாளர் மட்டும் கூப்பிட்டு போறாங்க. போயிட்டு தன்னுடைய அலைஹி அமாமா வ ஹுஃபான் வ இசார், ஒரு கீழாடை ஒண்ணு தூக்கி மேல போட்டு, ஒரு லுங்கி இப்படி ஒரு மேல லுங்கி, ஒரு தலப்பா, அப்புறம் ரெண்டு சாக்ஸ் அப்படி போட்டுக்கிட்டு, வஹுவ ஆஹிதும் பிரஅசி பஈரிஹி வ யகூதுல் மா, தன்னுடைய கழுதையுடைய தலையை அப்படி பிடிச்சிக்கிட்டு அப்படி தண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. ஷாம் தேசம் வெற்றி கொள்ளப்பட்டு அதை அனுபவிக்க வந்த அதிபர் ஓடி வர்றார். உமர் உதவியாளர், யா அமீரல் முஃமினீன் அத்தத்துக்கல் ஜுனூத் வ பத்தாரியத்து ஷாம் வ அன்த அலா ஹாதிஹில் ஹால். அமீருல் முஃமினீனே, உங்களை பார்ப்பதற்கு படைப்பட்டாளம் வருகிறது, ஷாம் தேசத்து முக்கியஸ்தர்கள் பிரமுகர்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறார்கள், நீங்களே இப்படி நிக்கிறீங்க, இப்படின்னா எப்படி? இப்படி ஒரு எளிமையா எதை பத்தியும் அக்கறை இல்லாம கழுதையை பிடிச்சிக்கிட்டு அந்த கழுதைக்கு தண்ணியை கொடுத்துக்கிட்டு ஒரு லுங்கியை தூக்கிட்டு மேல போட்டுக்கிட்டு அப்படியே அசால்ட்டா நிக்கிறீங்களே. அல்லாஹுடைய தூதரின் அருமை தோழர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இன்னா கௌமுன் அஅஸ்ஸனல்லாஹு பில் இஸ்லாம் ஃபலன் நல்தமிஸில் இஸ்ஸ பிகைரிஹி. நாங்கள் எப்படிப்பட்ட கூட்டம் தெரியுமா? எங்களுக்கு இறை தூதர் எப்படி சொல்லிக் கொடுத்தார்கள் தெரியுமா? இந்த மார்க்கத்தை கொட்டு கொண்டு மட்டுமே நீங்கள் கண்ணியத்தை எதிர்பார்த்திருங்கள். முஸ்லிமாக வாழ்வதும் இறை தூதரின் உம்மத்தாக வாழ்வதும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்தில் ஒருவன் என்று மார்த்தட்டிக் கொள்வதுதான் பெருமை. அவரின் உம்மத்தில் ஒருவன் என்று பெருமை கொள்வதுதான் பெருமை. அவரை பின்பற்றுபவரில் ஒருவன் என்று பெருமை கொள்வதுதான் பெருமை. ஃபலன் நல்தமிஸில் இஸ்ஸ பிகைரிஹி, அதை தவிர வேறு எங்கும் நாங்கள் பெருமை எதிர்பார்க்க மாட்டோம். எங்களுக்கு கண்ணியம் அங்கெல்லாம் வேணாம். நம்முடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தில் ஒருவன் என்று சொல்வது பெருமை. அவரை பின்பற்றுபவர்கள் பின்பற்றுபவரில் ஒருவன் என்று சொல்வது பெருமை. உலகில் எந்த தலைவருக்கும் கிடைக்காத உலகில் எந்த சமூகத்திற்கும் கிடைக்காத ஒரு மாபெரும் தலைவரை, ஒரு மாபெரும் முன்மாதிரியை, அது அரசியல் களமானாலும், அது ஆன்மீக தளமானாலும், அது போர்க்களமானாலும், அது தன்னுடைய வீடானாலும், தன்னுடைய மனைவியானாலும், தன்னுடைய தோழர்களானாலும், தன்னுடைய சமூகமானாலும், ஏன் அவ்வளவு ஏன் உலகில் ஜெனிவா கன்வென்ஷன் அப்படின்னு ஒன்று வந்துச்சு. அந்த ஜெனிவா கன்வென்ஷன் வந்த பிறகுதான் போர்ல செத்துட்டாங்கன்னா அவங்களை எதுவும் செய்யக்கூடாது, போர்ல பிடிக்கப்படக்கூடிய கைதிகள் எதுவும் செய்யக்கூடாதுன்னு. ஆனால் இந்த ஜெனிவா கன்வென்ஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரங்களில் வருவதற்கு முன்பாகவே உலகில் ஒரு தலைவர் ஆயிரத்தி நானூறு நானூறு ஆண்டு ஆண்டுகளுக்கு முன்பாகவே முஸ்லா என்று சொல்லப்படக்கூடிய போரில் இறந்து விட்டவர்களுடைய உடல்களை வெட்டக்கூடாது, புறமுதுகிட்டு ஓடுபவர்களை வெட்டக்கூடாது, போருக்கு சம்பந்தம் இல்லாத பெண்களை சீண்டக்கூடாது, சிறுவர்களை ஒன்றும் செய்யக்கூடாது, தேவாலயங்களில் மதால மடாலயங்களிலே தங்கிவிட்ட அந்த தேவகுருமார்களை எதுவும் செய்துவிடக் கூடாது என்றெல்லாம் உலகில் வரையறைகளை கொடுத்து வரைமுறைகளை விதித்து அனைத்துக்கும் முன்மாதிரியை சொல்லிக் கொடுத்து சென்ற ஒற்றை தலைவர் இந்த உலகில் இருந்திருக்கிறார் என்றால், உலகில் தனக்கென்று சிலைகள் நிறுவப்பட வேண்டும், உலகில் தனக்கென்று உருவம் இருக்க வேண்டும், உலகில் தான் மறைந்துவிட்ட பின்னாலும் தான் நினைவு கூறப்பட வேண்டும், உலகில் தன்னை பற்றிய பெருமை இருக்க வேண்டும் என்றுதான் உலகில் வாழ்ந்த அத்தனை தலைவர்களும் நினைத்தார்கள். ஆனால் உலகில் ஒரு தலைவர் தனக்கென்று உருவம் இருக்கக்கூடாது, தனக்கென்று சிலைகள் இருக்கக்கூடாது, தன்னை யாரும் வணங்கக்கூடாது என்று சொன்ன உலகத்தின் ஒரே உத்தம தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான். அந்த உன்னத தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெருமையை பாடுவதற்கும் இங்கு போற்றுவதற்கும் வாய்ப்பு தந்த உலகின் மிக புகழ்பெற்ற தமிழ்நாட்டின் மிக முக்கியமான நூற்றி பன்னிரண்டு ஆண்டு கால பழமை வாய்ந்த பாரம்பரியம் வாய்ந்த இந்த பெருமை மிகுந்த புனிதம் மிகுந்த இறைவனின் பொருத்தம் மிகுந்த அருள் மிகுந்த ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதாவில் இந்த கடைநிலை பாவிக்கு வாய்ப்பளித்த வல்ல இறைவனுக்கும் இந்த நிர்வாகத்திற்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.